அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் ஏற்படக்கூடிய முதல் சந்திர கிரகணம் இதுவாகும். சந்திர கிரகணம்ங்கிறது சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது பூமியின் நிழல் நிலவின் மீது விழுவதால் நிலவு நிலவு மறைக்கப்படும் பொழுது ஏற்படக்கூடியது சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. இது பௌர்ணமி நாள்ல மட்டுமே ஏற்படக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருடம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. செவ்வாய்க்கிழமையன்று பிற்பகல் மூன்று இருபது மணிக்கு ஆரம்பமாகி மாலை ஆறு நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு வந்து சந்திர கிரகணம் முடிவடையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை மார்ச் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பிற்பகல் மூன்று இருபது மணிக்கு ஆரம்பமாகி மாலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சந்திர கிரகணம் இருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.